பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இந்த ஆராதனை வந்தவங்களை யாவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இல்ல சபைக்கு வருகிற ஜனங்களுக்கு ஆசீர்வாதம் எங்கே? இதான் தலைப்பினுக்கு வந்து தேவனை தேடி வருகிற ஜனங்களுக்கு ஆசீர்வாதம் எங்கே? ஆசீர்வாதம் எப்படி நம்ம இந்நாளை கூட பெற்றுக்கொள்ள முடியும் ஆண்டவர்கிட்ட? அதை நம்ம பார்க்க போறோம். வந்து இங்கே பார்க்கும்போது கூட அப்போஸ்தலருடைய புஸ்தகத்திலே கூட இந்த ரெண்டாம் அதிகாரத்திலே பார்க்கும்போது பேதுரு பிரசங்கம் பண்றான். கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து என்ன பண்றான்? ஜனங்களுக்கு பிரசங்கிக்கிறான். வந்து என்ன பிரசங்கிக்கிறான்? வந்து ஆண்டவரோடு நாங்கள் இருந்தோம், நாங்களை பார்த்தோம், இதே நாங்க இன்னைக்கு உங்களை அறிவிக்கிறோம். வேற ஒண்ணும் இல்லை. வந்து நாங்கள் பார்த்தவைகளும் கண்டவைகளும் உங்களுக்கு நாங்க இன்னைக்கு சொல்றோம். அவ்வளவுதான், வேற என்ன? அதான் வார்த்தை. வந்து இன்னைக்கு சபைக்கு வருகிற ஜனங்கள், சபைக்கு வருகிற ஜனங்கள் வந்து எப்படி இருக்க வேண்டும்? மத்தேயு சுவிசேஷத்தை பார்க்கும்போது கூட யோவான் ஸ்நானகன் சொல்றாரு, மனம் திரும்புங்கள். யாரு பா சொல்றாரு இந்த வார்த்தை? யூதர்களை பார்த்து, ஆண்டவர் பிள்ளைகளை பார்த்தா சொல்றாரு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் எங்க இருக்கு? இப்போ சமீபத்தில் இருக்கிறதா என்றார். வந்து ஏன் மனம் திரும்ப வேண்டும்? நாங்க மனம் திரும்ப தான் இருக்கிறோம், நாங்க ஆண்டவர் தானே கும்பிடுறோம், வந்து நாங்கள் ஏன் மனம் திரும்ப வேண்டும் என்று அவங்கள ஒரு கேள்வி அவங்கள கேட்கலாம். வந்து இன்னைக்கு நம்ம தான் பார்க்க போறோம். வந்து இதுக்கு ரட்சிப்பு. முதலாவது ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டிய தகுதி என்ன தெரியுமா? வந்து ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பு எப்படி வரும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உன் இதயத்தில் ஏற்றுக்கொண்டு உன் வாயினால் அறிக்கையிட வேண்டும். முதலாவது என்னன்னே, ஆண்டவர் என் பாவங்களுக்காக மரித்தாரு, இனி நான் அவருக்காக வாழ வேண்டும் என்று தீர்மானம் பண்றாங்க இல்லையா? வந்து அதுதான் ஒரு ரட்சிப்பு வந்து. அல்லேலூயா. எனக்கு ரட்சிப்பு என்னால் என்ன என்ற சொல்லி நிறைய பேர் தெரியாமலே வாழ்றாங்க. எனக்கு வந்து ஆண்டவர் பிள்ளைங்களாகட்டும் மற்றவங்களாகட்டும் ரட்சிப்பை குறித்து அறியாமலேயே வாழ்றாங்க எனக்கு நிறைய பேர் வந்து. அப்போ முதலாவது தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு பங்குள்ளவங்களாய் மாற வேண்டும் என்றால் முதலாவது நீ என்ன செய்ய வேண்டும்னா வந்து ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டும். தேவன் எனக்காக வந்தாரு, எனக்காக மரித்தாரு, எனக்காக பரலோகத்திலே இப்போ ஒரு வாசம் பண்றார், அவர் வந்து நமக்கு தேவையானதை அவர் தருகிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். ரெண்டாவது மனம் திரும்ப வேண்டும். ஹல்லேலூயா. ஒன்னு சொல்லுவாங்க பழமொழி வந்து, இன்னும் கெட்டு போவே எவ்வளவு பந்தயம் கட்டுவே சொல்லி.
எவ்வளவு பந்தயம் கட்டுவீங்க, நான் கெட்டு போவேன். அவங்க மாறுவதற்கோ தங்களை மாற்றிக்கொள்வதற்கோ இடம் கொடுக்க மாட்டாங்க. ஆஹ் பரவாயில்ல, இன்னும் நான் கெட்டு போறேன். இன்னைக்கு சில பேர் எதையுமே அசட்டை பண்ண மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்க. வந்து அவங்க வழியில அவங்க போய்கிட்டே இருப்பாங்க வந்து. அப்போ மனம் திரும்ப வேண்டும். அதான் சொல்றாரு யோவான் ஸ்நானகன், மனம் திரும்பலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். எப்படி கனி கொடுக்கணும் ஆண்டவருக்குன்னா மனம் திரும்ப வேண்டும். என்ன மனம் திரும்ப வேண்டும்? வேதம் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் எல்லாமே புதிதாயின, பழையெல்லாம் ஒளிந்து போயின. அப்போ ஒரு மனுஷன் கிறிஸ்துவுக்குள்ள வந்தோம் என்ன ஆகுது? அவன் வந்து பழசெல்லாம் மறக்கிறான். அதான் அதான் சொல்ற பிக்மஸ், தாய் மடியில் தவழுகின்ற குழந்தையை போல தகப்பனே உன் மடியில் சாய்ந்து விட்டேன் நான். என்ன பண்ணும் குழந்தை வந்து அதுக்கு எதுக்குமே தெரியாது. கொடுத்த பால் கொடுத்தா குடிக்கும், தூங்கும், சிரிக்கும், அழுகும், இதுதான் அதுக்கு தெரியும். அதே போல அப்பேற்பட்ட சுபாவம் உள்ளவங்களாக தேவனுடைய பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதான் மனம் திரும்புதல். ஹல்லேலூயா. மனம் திரும்ப வேண்டும். பழைய மனுஷனை கலைத்து போட்டு புதிய மனுஷனை தரித்துக் கொள்ள வேண்டும். அது சொல்றாரு, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் எல்லாமே புதிதாயின. அப்போ பழசெல்லாம் என்ன பண்ண வந்து போகி வந்து எப்படி பழசெல்லாம் நம்ம தூக்கி போடுறோம், அது மாதிரி எல்லாமே என்ன பண்ணணும், ஏசப்பா உள்ள வந்த உடனே எல்லாமே மாறணும். சொல்லுவாங்கல்ல, மாட்டமா அறிந்தி, நான் ரூட்டு மாறிந்தி, நான் ஸ்டைலு மாறிந்தி, அன்னி எல்லாமே என்ன பண்ணுமா வந்து ஆண்டுக்குள்ள வந்த உடனே எல்லாமே மாறணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இங்கே நாம் பார்க்கும்போது கூட அனுதினமும் தேவன் சபையிலே கொண்டு வந்து சேர்த்தாரா? யாரு கொண்டு வந்தாரு? அது போட்டிருக்கு, ரட்சிக்கப்பட்டவர்களை. எல்லாரும் கிடையாது, எல்லாரும் உள்ள வர முடியாது. அந்த ரட்சிப்பு அனுபவம் உள்ளவங்க மட்டும்தான் சபைக்குள்ள வந்து உட்கார முடியும். நீங்க எவ்வளவு இழுத்து வந்தாலும், எவ்வளவு அவங்க கிட்ட போய் தயவு செஞ்சு வாங்க சொன்னாலும் கூட யாரும் வரமாட்டாங்க. நீங்க ஒரு ஆள் கூடுங்க பார்க்கலாம். எத்தனை வருஷம் சபைக்கு வரீங்கல்ல, யாராவது ஒரு ஆள் கூட்டு வந்தீங்களா இங்க சொல்லுங்க பார்க்கலாம். கூட்டு வர முடியாது. நீங்க வரதே பெரிய விஷயம்ன்றீங்க. ஏன் எங்க வேறு கூட்டு வரதை போயிட்டு வேற, நான் ஏஞ்சி தூங்கி ஏஞ்சி வர்றதே பெரிய விஷயம், இன்னொரு ஆளை கூட்டு வரணுமா வேற? அப்போ தேவன் தான் என்ன செய்யணும் வந்து சபையிலே ஆத்துமாக்கள் தேவன் தான் கொண்டு வரணும். அதான் சொல்றாரு பவுலு, நான் நட்டேன், அப்பொழுது நீர் பாய்ச்சினான், கர்த்தரோ அதை விலை செய்தார். நம்ம ஆண்டு பத்தி சொல்றோம், சுவிசேஷம் சொல்றோம், சாட்சி சொல்றோம். ஆண்டவர் தான் அவங்களை என்ன பண்ணணும்னா சபையில கொண்டு வரணும். ஆண்டவரால் நாட்டப்பட்டவர்கள் எப்போதுமே கனி கொடுப்பாங்க சபையில. அவர் நாட்டணும் கொண்டு வர. அவர் நாட்டினார்னா யாரும் புடுங்க முடியாது.
மத்தவங்க கொண்டு வந்தா வச்சுக்கோங்களேன், மத்தவங்க இவனும் போயிடுவாங்க சேர்ந்து வந்து. ஆனா கர்த்தரா கொண்டு வந்தா யாரும் வெளியே போக மாட்டாங்க வந்து. அதான் இங்க சொல்றாரு, இங்க வந்து தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் என்ன பண்ணாங்களா, அவங்க தயவு பெற்றிருந்தார்கள். தேவனை துதிக்கிற பிள்ளைங்க அவங்க. அப்ப தேவனை துதிக்கிற பிள்ளைங்க எங்க வருவாங்க? சபைக்கு தான் வருவாங்க, சபையில தான் இருப்பாங்க. அதான் போட்டுருக்கு இதுல வந்து தேவனை துதித்து கொண்டு என்ன செஞ்சாங்களா, தேவன் சபையிலே அவங்களை கொண்டு வந்து சேர்த்தார். இன்னைக்கு கர்த்தர் உங்களை சபைக்குள்ள அவர் தான் கொண்டு வந்தார் தெரியுமா? நீ நினைக்கிறீங்க நாங்களா வந்தோம் சொல்லிட்டு, இல்ல, கர்த்தர் தான் உங்கள் சபையில கொண்டு வந்தார். அதான் சொல்ற பக்தன், அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீர் ஐயா. ஆண்டவர் நம்மை அதிகாலை எழுப்புவார். அவர் சமூகத்தில் வரும்படியாக கர்த்தர் நம்ம எழுப்புவார். ஹல்லேலூயா. அப்போ நீங்க எல்லாரும் முதலாவது சொன்ன ரட்சிக்கப்பட்டவர்களை தேவன் சபையில கொண்டு வந்து சேர்ப்பார். அப்ப இங்க ரட்சிக்கப்பட்டவங்க எல்லாரும் இங்க எங்க இருக்காங்க? சபையில இருக்காங்க. ரெண்டாவது, தேவன் தான் உங்களை கொண்டு வந்தார். அதை நீங்க எப்ப மறக்க கூடாது. சுவிசேஷம் அநேக சொல்லிருக்கலாம், ஆனா சபைக்குள்ள கொண்டு வந்து யார் உங்களை வந்து இசப்பதான். அநேக சொல்லுவாங்க, அங்க சபைக்கு போங்க சொல்லுவாங்க, தவிர யாரும் கூட்டு வர மாட்டாங்க. கர்த்தர் தான் உங்களை கொண்டு வந்தார்.